தூத்துக்குடி மாநகரில் சில கட்ட ஆய்வுகளை மேற்கொண்டு விளையாட்டு மைதானம் அமைக்கும் மேயர் ஜெகன் அவர்களுக்கு பொதுமக்கள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் மத்தியில் பாராட்டுகள் குவிந்து வருகிறது. தூத்துக்குடி மாநகராட்சி பழைய பேருந்து நிலையம் எதிரில் விளையாட்டு மைதானம் உள்ளது. இந்த மைதானம் பயன்பாடு இல்லாமல் இருந்து வந்தது. இதனை மாநகராட்சி மேயர் ஜெகன் பல முறை நேரில் சென்று ஆய்வு செய்து எப்படி எந்த மாதிரி அமைக்கலாம் என்று ஆலோசனை நடத்தி ஜெயராஜ் ரோட்டில் இருந்து பழைய பேருந்து நிலையம் வருவதற்கு மைதானத்தின் தென்புறம் 30 அடி அகலத்திற்கு ரோடு அமைக்கப்படுகிறது. இந்த ரோட்டில் பொதுமக்கள் இருசக்கர வாகனங்கள், கார்கள் செல்ல அனுமதிக்கப்படுகிறது. கனரக வாகனங்கள் செல்லாத வகையில் மேலே கம்பி பொருத்தப்பட உள்ளது. மற்ற இடம் முழுவதும் பொதுமக்கள், விளையாட்டு வீரர்கள் பயன்படுத்தும் வகையில் அனைத்து வகையான விளையாட்டுகளும் விளையாடுவதற்கு மைதானம் அமைக்கப்படுகிறது. தற்சமயம் உடனடியாக மைதானம் பயன்பாட்டிற்கு வரும் வகையில் பணிகள் நடைபெறுகிறது. நாளடைவில் பொதுமக்கள் அமர்ந்து பார்க்கும் வகையில் கேலரி அமைக்கப்படும் என்று மேயர் ஜெகன் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் விளையாட்டு வீரர்கள், பொதுமக்கள் அதிக அளவில் பயன்பெறுவார்கள் என்று தெரிய வருகிறது. இங்கு விளையாட்டு மைதானம் அமைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டு வரும் மேயர் ஜெகனுக்கு பொதுமக்கள், விளையாட்டு வீரர்கள் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். அதுபோல மீனாட்சிபுரத்தில் இருந்து எட்டயபுரம் ரோட்டிற்கு செல்வதற்கு இடையில் ஆக்கிரமிப்பு இருந்தது. சில மாதங்களுக்கு முன்பு மாநகராட்சி மேயர் நேரில் சென்று பல கட்டங்களாக ஆய்வு செய்து அதற்கான ஆவணங்களை சரிபார்த்து மாநகராட்சி இடம் என்று தெரிந்தவுடன் அதிரடியாக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அதாவது எட்டயபுரம் ரோடு பாலம் ஏறுவதற்கு முன்பு ஹோட்டல் பால்சன் முன்பு ரோடு அமைக்கப்பட்டு சுரேஷ் அகாடமி வழியாக உள்ளே சென்று மீனாட்சிபுரம் வழியாக பழைய பேருந்து நிலையம் ஜெயராஜ் ரோட்டிற்கு செல்லும் வகையில் ரோடு அமைக்கப்பட்டுள்ளது. வாகனங்களும் செல்லும் வகையில் உடனடியாக அதிலிருந்து ஆக்கிரமிப்பை அகற்றி மாநகராட்சி சார்பில் ரோடு போடப்பட்டுள்ளது. பொதுமக்கள் எளிதாக மீனாட்சிபுரத்திலிருந்து எட்டயபுரம் சாலைக்கு செல்லலாம். எட்டயபுரம் சாலையிலிருந்து பழைய பேருந்து நிலையம், மீனாட்சிபுரம் காமராஜர் காய்கறி மார்க்கெட் வரும் வாகனங்கள் பொதுமக்கள் பயன்படும் வகையில் ரோடு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ரோடு அமைக்கப்பட்டுள்ளதற்கு பொதுமக்கள் மத்தியில் வரவேற்பு ஏற்பட்டுள்ளது. பாலம் ஏறி செல்லும் போது போக்குவரத்து நெரிசல் இடையூறு ஏற்படுகிறது. அதனை தவிர்க்கும் வகையில்தான் மீனாட்சிபுரத்திலிருந்து சுரேஷ் அகாடமி வழியாக எட்டயபுரம் ரோட்டிற்கு பாதை அமைக்கப்பட்டு ரோடு உருவாக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பொதுமக்களுக்கு மாநகராட்சி மேயர் ஜெகன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதுபோல மாநகரில் ரோடுகளை ஆக்கிரமித்து வைத்துள்ள ஒரு நபரை கண்டறிந்து பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ரோடுகள் அமைப்பதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.